திரு அண்ணாமலையிலே சிதம்பர சித்தர் என்ப ஒரு பெரியவர், ஒரு மகான் என்று சொல்லலாம். அண்ணாமலையே முழுவதுமாக உடல் முழுவதும் அப்படியே படுக்கை நிலையிலே புரண்டு வந்து 272 நாட்களுக்கு மேலே ஒவ்வொரு நாள் கூட விடாமல் அப்படி புரண்டு வருகிறார் என்ற ஒரு செய்தி படித்தேன். மிகவும் வணக்கத்துக்கு உரியவர்கள், யாராலும் இயலாத ஒன்று. சரி, இதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா புரண்டு வருவது வழிபாடு என்று சில அன்பர்கள் வினவினார்கள். அதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அப்பர் பெருமானை திருநாவுக்கரசர் புராணம் 179வது பாடலில் தில்லையை விட்டு அகலும் முன்பு பொய்ப்பிறவி பிணி ஓட்டும் திருவீதி புரண்டு வலம் கொண்டு போந்தே என்று சொல்லி அப்பர் பெருமானே திருவீதியிலே வலம் வந்த குறிப்பு இருக்கிறதுங்க. சுந்தரமூர்த்தி சாமிகள் புரண்டு வீழ்ந்து நின் பொன்மலர் பாதம் போற்றி போற்றி என்று அன்போடு புலம்பி என்று ஆவடுதுறையிலே பாடியிருக்கிறார். சாம்பலை பூசி தரையில் புரண்டு நின் தாழ் பரவி ஏம்பளிப்பார்களுக்கு இறங்கு கண்டாய் என்று பசுபதி திருவருவர் தான் அப்பர் பாடியிருக்காரு. பூதளமான அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் மணிவாசகர் போற்றி என்றும் புரண்டும் பொழுது நின்று என்று ஆச்சாரியார்களே புரண்டு அந்த ஆலயத்தையோ இதை போல் கிரிவல மலைகளையோ புரண்டு வந்து வழிபடுவதை ஆச்சாரியார்களே அங்கே சுட்டி இருக்கிறார்கள். நான்கு வீதிகளையும் புரண்டு வரலாம் என்று இப்பொழுது உள்ள சூழல் அப்படி இயலாது. இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு மரபு, அந்த அளவுக்கு ஒரு பக்தியின் ஆழம் இருந்திருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது அந்த சிதம்பர சித்தர் என்ற மகான் அங்கே நிறைவேற்றுகிறார்.